Hello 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 இந்த கிரகப்பிரவேச விழாவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நண்பர் ஆறுமுகம் கூறியது போல் நான் திட்டுவேன்னு சொன்னார். அன்பால தான் திட்டுவேன். காரணம், அப்போல்லாம் வந்து பாடுறதுக்கு வர்றவங்க எல்லாமே வந்து எனக்கு சுதி சுத்தமாக தாளம் தவறாமல் பாடணுன்ற வெறியினால அந்த மாதிரி நான் திட்டுவேன். நண்பர் மணி அவர்கள் இவருக்கு கொடுத்த பாட்டு தென்றல் உறங்கிய போதும் பாட்டு, அப்புறம் ஆனந்த தேன் காற்று, ஓகேந்திரன் பேபி, இதெல்லாம் கரெக்டாக வர வரைக்கும் விட மாட்டேன். ஒரு சின்ன சலங்கை சவுண்டு கூட விட மாட்டேன். அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது அவங்கள எம்எஸ் சொன்னார், ஐயா அப்படி தான் கோச்சுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நானும் இவங்களை திட்டி திட்டி தான் இன்னைக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்கன்னா காரணம் நம்ம நண்பர் மூக்குத்தி முருகன் வந்து முத முத என்னுடைய ஸ்டேஜில் வந்து ஃபஸ்ட்டு அவர் பாடின பாட்டு பூங்காத்து திரும்புமா. அவர் டபுள் வாய்ஸில் பாடுறேன்னு சொன்னார். பாடுங்களா, நீ தைரியமாக பாடு, உனக்கு எடுத்தோன்னே உனக்கு சான்ஸ் கொடுக்க, நீ எடுத்தோன்னே பாடு, நோ ரிஹர்சல், சூப்பராக பாடி நல்லா நேம் வாங்கி கொடுத்தார். இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னா நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் வந்து இந்த தொழிலில் வந்து சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தில் வந்ததே கிடையாது. நான் க தருமபுரி கலெக்டரேட்டில் ஒர்க் பண்ணும்போது புவர்ஸ்ட் புவர் ஃபேமிலியிலேருந்து எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்து நல்லா ட்ரெயின் அப் பண்ணி இன்றைக்கி நிறையா பேர் எங்கெங்கேயோ பாடிட்டு இருக்காங்க, நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, உங்கள் வீட்லேயும் இருக்கிற குழந்தைங்களுக்கு எதில் வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்காங்களோ அதில் அவங்கள வந்து ட்ரெயின் அப் பண்ணுங்க. தயவுசெய்து தடுக்காதீங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அம்மன் கோயில் கிழக்கால் என்ற படத்தில் விஜயகாந்த் பாடுவார், மூணு முடிச்சால முட்டாளாகி போனேன்னு. அந்த பாட்டை நான், மணி, இன்னும் கிரி எல்லாம் சேர்ந்து கலக்கு கலக்கு கலக்குவோம். அதே மாதிரி ஆறுமுகம் நாங்களாம் சேர்ந்துட்டு சிவாங்கிற படத்தில் அட மாப்பிள்ளை அந்த பாட்டு பயங்கரமாக எல்லாம் யாருமே அந்த பாட்டுக்கு கல ஆர்கெஸ்ட்ராவில் போட்டிருக்க மாட்டாங்க. நாங்கள் போட்டு நேம் வாங்கினோம். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஆர்வத்தோடு இருக்கிற போது அதுக்கு தகுந்த மாதிரி நாம் மாறிக்கணும், நம்மளையே மாற்றிக்கணும். ஓகே, அடுத்தது பாட்டுக்கு செல்லலாம்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஹா, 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 ஹா.